அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். சரலக்னத்திற்கு 2 7ஆம் அதிபதிகள் மாரகாதிபதிகளாக வருவார்கள். இந்த 2 7ஆம் அதிபதிகளே குடும்பஸ்தான அதிபதியாகவும் களத்திரஸ்தான அதிபதியாகவும் வருவார்கள். இப்படி வரும்போது இவர்கள் திருமணத்தில் பிரச்சனை கொடுப்பார்களா, அங்கு ஏதாவது தொந்தரவு வருமா என்பதை பார்க்கவும். அதாவது இந்த 2 7ஆம் அதிபதிகள் தான் இருக்கும் இடத்திற்கு ஏற்றால் போல் பலன் தருவார்கள். அவர்கள் நிற்கும் சாரநாதனின் பலம் பொறுத்தும் பலன் தருவார்கள். அதே போல 1, 5, 9 அதாவது திரிகோணத்தில் நின்றாலும் நல்ல பலனை தருவார்கள். இவை அனைத்தும் நல்ல பலன்களுக்கான முறை. இவர்களே லக்ன சுவராக இருந்தாலும் மாரகத்தை செய்ய மாட்டார்கள். ஆனால் இந்த 2 7ஆம் அதிபதிகள் 6, 8, 12 இருந்தால் திருமணத்தில் சில குழப்பங்களை தருவார்கள். மாரகம் என்பது வேறு, குழப்பம் என்பது வேறு. இங்கு குழப்பமே வரும். அதே போல இந்த 2 7 அதிபதிகள் திசைகள் புத்திகள் நடக்கும்போது மட்டும் அந்த ஜாதகர் கவனமாக செயல்பட வேண்டும். அந்த நிலையில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும் வாய்ப்புண்டு. ஆனால் இவர்கள் திருமணத்திற்கு எந்த விதமான தடை தாமதங்களை கொடுக்க மாட்டார்கள். எப்படி லக்ன சுபராக இருந்தாலும் சுகஸ்தானங்களில் நின்றாலும் சுப சாரம் பெற்று நின்றாலும் திரிகோணத்தில் நின்றாலும் ஏன் கேந்திரத்தில் நின்றால் கூட இந்த கிரகங்கள் 2 7 அதிபதிகள் பாவ கிரகங்களாக இருந்து கேந்திரத்தில் நின்றால் கூட நல்லதே செய்வார்கள்.
இப்படி ஒவ்வொன்றாக பார்க்க வேண்டும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் இந்த கிரக நிலையை கவனிக்க வேண்டும். கவனித்து அதற்கு ஏற்றால் போல் எதிர்பாலினத்தின் வரும் கலத்தரத்தின் ஜாதகத்தை சேர்க்க வேண்டும். அப்படி சேர்க்கும் பட்சத்தில் பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். மேலும் இந்த மாரகாதிபதி என்பவர்கள் ஏன் கஷ்டத்தை கொடுக்கிறார்கள்? இதுவே பராசர முறையில் சொல்லப்பட்டது. இரண்டாம் அதிபதி குடும்ப அதிபதியாக இருப்பதால், பொருளாதாரத்திற்கும் அவரே அதிபதியாக வருவதால், பேச்சு, உணவு இவற்றிற்கும் அவரே அதிபதியாக வருவதால் இவர் நல்ல இடத்தில் இருக்க வேண்டும். இருந்தால்தான் இவர்களுக்கு கஷ்டம் வராமல் இருக்கும். அதே போல ஏழாம் அதிபதி எடுத்துக்கொண்டேமானால் கலத்தரம், தொழில் பார்ட்னர், முடிந்த அளவுக்கு இந்த சரலக்கணக்காரர்கள் பார்ட்னர்கள் இல்லாமல் தொழில் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த ஏழாம் அதிபதி திசைகள் புத்திகள் வரும்போது அதாவது கூட்டாளிகளுக்குள் பிரச்சனை வரும் வாய்ப்புண்டு. ஆகவே அதை மட்டும் தடுத்து விட வேண்டும். கூட்டாளிகளை சேர்த்து கொள்ளக்கூடாது. இரண்டாம் அதிபதி நிற்கும் இடத்தில் ராகு கேதுக்கள் சேர்ந்து இருப்பார்களேயானால் இவர்களும் தான் இருக்கும் ஸ்தானத்தை பொறுத்து நன்மை செய்யும் வாய்ப்புண்டு. இரண்டாம் இடத்தில் ராகு கேதுக்கள் ரெண்டு இருக்கும்போது ராகு இருந்தால் குடும்பம் அமையாது என்று பொருள் அல்ல. அதற்கு தகுந்தாற்போல் ஜாதகங்களை சேர்த்து விட்டால் அந்த ராகு ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கேது அங்கு இருந்தால் மட்டுமே தடை தாமதங்களை தருவார். இதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக இவர்கள் திசாபுத்திகள் நடக்கும்போது மட்டுமே அதன் தன்மையை வெளிப்படுத்துவார்கள்.
என்பதை அறிய வேண்டும். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜாதகம் பார்ப்பதற்கும் என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9487313300. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.